ஜெய் சர்க்குருநாதா. பாபா தன்கிட்ட வந்த எத்தனையோ அடியார்களை, பாபா தன் பக்தர்களை, நீங்க எல்லாம் அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய ஷாலாவுக்கு போங்க, அங்க ஆன்மீக பயிற்சி எடுங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். ஏன்னா சாயி சச்சரிதத்துல சில இடங்கள், கப்பர்டே டைரியில சில இடங்கள், பல பல விதமான நூல்கள்ல பல விதமான இடங்கள்ல பாபா தன்னை நோக்கி வரக்கூடிய எண்ணற்ற அடியார்களை ஆன்மீக போதனைகள் தரக்கூடிய Gnaneshwari class, Bhagavad Gita class, Bhagavatam class எல்லாம் போய் கலந்துக்குங்க, விஷ்ணு சகஸ்ரநாமம் கத்துக்குங்க அப்படின்லாம் பாபா பற்பல பேருக்கு பற்பல விதமான விதமான விஷயங்களை தந்ததா நம்ம படிச்சிருக்கோம். அந்த விதத்துல பாபா சொல்லி அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய பவித்திரமான ஷாலாவுல, அன்னை வாழ்ந்த இடத்துல அம்மா கிட்ட ஆன்மீக வகுப்புகள்ல கலந்து கொண்டு அந்த கலந்து கொண்டதனுடைய பெயர்ல ஆத்மீகத்துல நல்ல வளர்ச்சி பெற்ற பாபாவினுடைய அடியார்களை பத்தின ஒரு லிஸ்ட் தான் இப்ப அடியன் உங்களுக்கு கொடுக்க போறேன். சோ அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய ஷாலாவுல யாரெல்லாம் ஆன்மீக வகுப்புகளை கலந்து கொண்டு அன்னையனுடைய அருளுக்கும் பாபாவினுடைய அருளுக்கும் பாத்திரமான அடியார்களை பத்தி இப்ப அந்த யாரார் அந்த வகுப்புல கலந்து கொண்டா அப்படின்றதுக்கான லிஸ்ட். சோ இதுல ரகுவீர் பாஸ்கர் புரந்தரே அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர், M P Rekhe, Vamanrao Patel, H V Sathe, Babu Saheb Buti, Nulkar அவருடைய பையனான விஸ்வநாத், காகா சாஹிப் தீட்சித், புரஸ் புருஷோத்தம பாடே, ஹேமந்த் பந்த் அவர்கள், அவஸ்தி, நானா சாஹிப் சாந்தோர்கர், காகா மகாஜனி, பார்குழல் அலிஸ் கிருஷ்ணாராவ், சாதுபையா நாயக், மோரேஸ்வர் பிரதான் அவர்கள், ராமச்சந்திர ஆத்மாராம், தர்கட் குடும்பமே, தர்கட் ஃபேமிலி இருக்கே அவங்க குடும்பமே அம்மா கிட்ட ஆன்மீக பயிற்சி எடுத்திருக்காங்க. அடுத்ததா தாராபாய் சதாசிவ தர்கட், அடுத்து பாபு சாஹிப் ஜோக், டாக்டர் பிள்ளை. கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பாபாவினுடைய பக்தர்களுக்கு அன்னை ராதாகிருஷ்ணமாயி அம்மா அவர்கள் ஷீரடி கஷேத்திரத்துல தன்னுடைய இருப்பிடமான ஷாலாவுல ஆத்மீக போதனைய அம்மா சொல்லிக் கொடுக்க அதை ஏற்றுக்கொண்டு ஆத்மீகத்துல உயர்ந்த லட்சியங்களை இத்தனை அடியார்கள் வந்து அடைஞ்சிருக்காங்கிறதுக்கான ஒரு பதிவு. சோ எல்லாரும் இதை கேட்டு மகிழ்ந்து இதெல்லாம் நமக்கு தெரியணும், அதற்காக தான் இந்த பதிவு. ஓம் சாய்ராம்.